السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. فمن يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ارحموا ترحم الله واغفروا يغفر الله لكم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேர் அன்பும் பேர் உபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அவன் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, இவ்வுலகத்தில் சமமாக வாழுகின்ற ஒரு மனிதனுக்கு சகோதரர்களோடும் மற்ற பிற மனிதர்களோடும் வாழ்ந்து கலந்து அவனுடைய வாழ்க்கைகள் உறவாடுகிற பொழுது கண்டிப்பாக சக மனிதர்களிடத்திலிருந்து குறைகள் ஏற்படும், தவறுகள் ஏற்படும். இவனுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் இவன் வாழ்க்கையில் நடந்தேறுவதற்கு இன்னொரு நபர் காரணமாக இருப்பார். ஆனால் இயற்கையாக சுபாவம் இன்றைக்கு நம் சமூகத்தில் இளைஞர்களிடத்திலும் சரி, வயதிற்கு முதியவர்களுக்கும் சரி, இப்படி ஒட்டுமொத்தமாக நம் சமூகத்தில் இன்றைக்கு இல்லாமையாக பார்க்கப்படுகின்ற இஸ்லாமிய மரபுகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து தந்த மறப்போம் மன்னிப்போம் என்கிற குணங்கள் இன்றைக்கு அரிதாகவே எல்லாரிடத்திலும் பார்க்கப்படுகிறது.
நம்மிடத்தில் ஒரு தவறுகள் ஏற்படுகிற பொழுது அந்த தவறுகளுக்கு நாம் சில வியாக்கானங்கள், காரணங்கள் சொல்லுகிறோம், நம்மை சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். ஒரு பொருள் நாம் தொலைத்து விடுகிறோம் அல்லது தவற விடுகிறோம் அல்லது அதை உடைத்து விடுகிறோம் என்று வைத்துக் கொண்டால் அதற்கென்று சில காரணங்களை நாம் நம் மனதில் சொல்லி சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். இன்னொரு நபர் அதே விஷயத்தை செய்கிற பொழுது அந்த இடத்தில் நாம் மறப்பதற்கும் அதை மன்னிப்பதற்கும் நாம் தயாராக இருப்பது கிடையாது. இது எல்லா விஷயங்களிலும் இது பொருந்தும் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில், பொது வாழ்க்கையில், உளவு வாழ்க்கையில், இப்படி எல்லா வாழ்க்கையிலும் ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற தவறுகள் அது மன்னிக்கப்படாத பொழுது அது விவாகரத்தாக மாறுகிறது. சக நண்பர்களுக்கு மத்தியில் அந்த உறவுகள் சகஜமாக மன்னிக்கப்பட்டு அவர்களுக்கு மத்தியில் சில மறதிகளும் மன்னிப்புகளும் இருக்கிற பொழுது அந்த நட்புகள் கடைசி வரைக்கும் பசுமையாக இருக்கிறது. எப்பொழுது ஒரு உறவுகள் முறிந்து போகிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தால், உடன் பிறந்த சகோதரராக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், ஏன் பெற்றெடுத்த தாய் தந்தையாக கூட இருக்கலாம். அவர்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் கனமாக இருக்கிற பொழுது அதை மறப்பதற்கும் சகித்துக் கொள்வதற்கும் அதை தாண்டி செல்வதற்கும் மனமில்லாத பொழுதுதான் அந்த உறவுகள் அது முற்றிலுமாக நின்று போவதற்கு அது காரணமாக மாறுகிறது. திருமறையில் இறைவன் ஹுதில் அஃபு, நீங்கள் மன்னிப்பை உங்களோடு எடுத்துக் கொள்ளுங்கள் நபியே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன அந்த குர்ஆனினுடைய வசனம் உலகத்திலுடைய எல்லாருக்கும் அது பொருந்தும். இன்றைக்கு இல்லாம இன்று ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டால் அது சக மனிதர்களோடு பழகுகிற வாழ்க்கையில் மன்னிப்பில்லாத தன்மை. இன்றைக்கு ஒரு பதினாலு வயது சிறுவன் ஒரு தாயை கொலை செய்கிறான் என்கின்ற துணிச்சல் வருகிறது என்று சொன்னால், இவன் தன்னுடைய தாய் செய்கிற விஷயத்தை சகித்துக் கொள்வதற்கும் அதை மறைத்துக் கொள்வதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் மனம் இயம்பாத பொழுது அது கொலையாக மாறுகிறது. விரக்தியில் செல்லுகின்ற இளைஞர்கள் இன்றைக்கு நரம்ப இடங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நரம்ப விஷயங்களை சகித்துக் கொள்ளாத காரணத்தினால் நண்பர்கள் வட்டாரங்களில் கொலைகள் அதிகமாகிறது. இன்றைக்கு பெரும்பான்மையாக இஸ்லாம் சமூகத்தினுடைய இளைஞர்களுடைய மரண ஓலங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் துல்லியமாக சொல்ல போனால் எல்லா இளைஞர்களுடைய மரண ஓலங்கள் இன்றைக்கு அதிகமாக கேட்கப்படுகிறது. அது ஒன்று மோட்டார் மூலியமாக, வாகனங்கள் மூலியமாக அதிவேகமாக செல்லுகிற பொழுது ஏற்படுகின்ற மரண ஓலங்கள். இதையெல்லாம் அவர்கள் சொல்லுகிற காரணங்கள் அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீலிங்கோடு இருக்கிற பொழுது மன அழுத்தத்தை குறைப்பதற்காக நாங்கள் வேகமாக செல்லுகிறோம் என்பதாக இளை இளம் வட்டாரம் சொன்னாலும் கூட உயிர் துறப்பதற்கு இது காரணமாக மாறுகிறது. இன்னும் சில இளைஞர்களுடைய மனங்கள் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா, தனக்கு ஏற்படுகின்ற விஷயங்கள் ஃபெயிலியர்களை பொறுத்து கொள்ள முடியாமல் அதற்கு ஏதாவது ஒரு தனிமையை நோக்கி செல்லுகிறார்கள், சுற்றுலா தலங்களுக்கு செல்லுகிறார்கள். செல்லுகிறவர்கள் செல்ஃபி மோகங்களால் இன்றைக்கு நிரம்ப மரணங்கள் அதனால் ஏற்படுகிறது. சமீப ஒரு சில தினங்களுக்கு முன்னாலும் கூட மருத்துவ கல்லூரியினுடைய மாணவர் கொடைக்கானலில் உள்ள ஐந்து வீடு அருவி என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் அவர் செல்ஃபி மோகத்திற்காக அந்த மருத்துவக் கல்லூரியை படிக்கக்கூடிய நன்கு தேர்ச்சி பெறக்கூடிய மாணவனுடைய அந்த அறிவு எங்கு வேலை செய்யாமல் போனது என்று சொன்னால், மாலை ஆறு மணிக்கு அந்த இடத்தில் அவன் செல்ஃபி மோகத்தில் செல்லுகிறார், தவறி விழுகிறார். இரண்டு நாட்களாக தேடப்பட்டு சடலம் மீட்கப்பட்டது என்பதை நாம் செய்தியில் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு படித்த இளைஞர்கள் தான் இதில் அதிகமாக இறப்பதற்கு காரணமாக மாறுகிறது. இன்றைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலதனம் சக மனிதர்களோடு வாழுகிற பொழுது அந்த மறப்போம் மன்னிப்போம் என்கிற குணங்கள் இல்லாமல் போனது அது மிகப்பெரிய காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி ஏழு போர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களோடு போரில் தலைமையேற்று எல்லா போர்களும் நிரம்ப போர்கள் மார்க்கத்தில் நடந்தாலும் பெருமானாருடைய வாழ்க்கையில் அவர்கள் தலைமையேற்று நடத்திய போர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு கசுவாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இருபத்தி ஏழு போர்களில் அவர்கள் வாளை கொண்டு ஒருவரை வெட்டினார்கள், அவர்கள் கொலை செய்தார்கள் என்று அந்த வாளுக்கு எந்த விதமான பேரும் கிடையாது. பெருமானாரை வாளை கொண்டு ஒருவரை கூட கொலை செய்தது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்திற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானாருடைய வாளினுடைய கைப்பிடியில் ஒரு வசனம் எழுதப்பட்டிருந்தது. அந்த வார்த்தையை நான் படித்தேன். அதில் எழுதப்பட்டிருந்தது, வஅஃபு அம்மன் ஸலமக, உனக்கு அநீதம் செய்தவனை நீ மன்னித்து விடு என்பதாக பெருமானார் காலம் முழுவதும் வைத்திருந்த வாளினுடைய கைப்பிடியில் எழுதப்பட்டிருந்த வசனம் இது. இன்றைக்கு சமூகத்தில் எதை சொல்ல வேண்டும் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கு அந்த குணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாழ்க்கையில் நாம் செய்கின்ற சில இரக்க குணங்கள், சில பேரிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய அந்த மன்னிக்கிற குணங்கள், வருஹமு துர்ஹமுல்லா, நீங்கள் மன்னிக்கிற குணத்தை உங்களோடு ஆக்கிக் கொள்ளுகிற பொழுது உங்களை இறைவன் மன்னிக்கிறான். வக்ஃபிரு யக்ஃபிருல்லாஹு லக்கும், நீங்கள் சிலரை மன்னிக்கிற பொழுது, அவர்களிடத்தில் இரக்கமாக நடந்து கொள்ளுகிற பொழுது அல்லாஹ்வும் உங்களிடத்தில் இரக்கமாக நடந்து கொள்ளுகிறான் என்கிற ஹதீஸ் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் எவ்வளோ பெரிய அநீதங்கள், எவ்வளோ பெரிய வாழ்க்கையில் துரோகங்கள் நடந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தன்னுடைய வாழ்க்கையில் குரோதங்களை மனதில் எடுத்துக்கொண்டு சென்றது கிடையாது. கண்டிப்பாக அதை மறப்போம், மன்னிப்போம் என்கிற திட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க. வாழ்க்கையினுடைய எல்லா விதமான தருணங்களும் என்னை ஆச்சரியப்படுத்திய ஒரு மூன்று வசனம், மூன்று ஹதீசுகள் புகாரி ஷரீஃபிலே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பெரும் விஷயங்களை எல்லாம் மிக லேசாக மன்னித்திருக்கிறார்கள். மஸ்ஜித் நபவியிலே ஒரு கிராமவாசி வருகிறார். வந்தவர் நேராக பெருமானார் பேசிக் கொண்டிருக்கிற சபைக்கு மத்தியில் ஓரமாக சென்று பள்ளியில் சிறுநீர் கழிக்கிறார். சபை முழுவதும் சஹாபிகள் முழுவதும் மஸ்ஜிது நபவியை அசுத்தப்படுத்தி விட்டான் என்பதற்காக கிளம்புகிறார்கள், அடிப்பதற்கு துரத்துகிறார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை தடுத்து நிறுத்தினார்கள். ஹதீஸிலே புகாரியிலே பார்க்க முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஸ்ஃபா, நீங்க விட்டுருங்கன்னாங்க.
அவன் முழுவதுமாக சிறுநீர் கழிக்கட்டும், நீங்கள் அடிப்பதற்கு துரத்த ஆரம்பித்தால் பள்ளி முழுவதும் அந்த சிறுநீர் செல்லுவதற்கான வாய்ப்புகள் மாறும். எனவே அவன் முழுவதுமாக போவதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் சஹாபிகளை சொன்னார்கள், நீங்கள் தண்ணீரை விட்டு அதை கழுவுங்கள், சுத்தப்படுத்துங்கள் என்றார்கள். சம்பந்தப்பட்ட அந்த கிராமத்தினுடைய அந்த கிராமவாசியை அழைத்து இது தவறு என்பதை மிக நளினமாக எடுத்து சொன்ன அந்த ஹதீஸ் மிக ஆச்சரியத்துக்குரியது. ஒரு மனிதனுடைய தவறுகளை எப்படி கையாள வேண்டும் என்பதை பெருமானார் காண்பித்திருக்கிறார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லாங்கிற சஹாபி சொல்லுகிறார்கள், நாங்கள் நஜிது நஜிதினுடைய தேசத்திற்கு போருக்கு சென்றிருந்தோம். போருக்கு சென்று விட்டு அந்த போரை முடித்து விட்டு திரும்புகிற நேரத்தில் ஒரு மதிய நேரமாக இருந்தது, கடும் உஷ்ணமாக வெயில் நேரமாக இருந்தது. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு மேல் பயணம் செய்ய முடியாது, இதற்கு மேல் பயணம் செய்வதற்கு சஹாபிகளுக்கு சக்தி பத்தாது என்கின்ற ஒரு தருணம் வருகிற பொழுது அங்கிருக்கிற மரங்களுக்கு அடியில் நீங்கள் ஓய்வு பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி அந்த இடத்துல எல்லா சஹாபிகளும் ஒவ்வொரு இடமா பிரிஞ்சு போய் அவங்கவங்க அவங்களுடைய மரத்துக்கு அடியில் அவர்கள் உறங்குகிறார்கள், ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு கருவேல மரத்திற்கு அடியில் சென்று அவர்களும் ஓய்வெடுக்கிறார்கள். அந்த மரத்தினுடைய கிளையில் தன்னுடைய வாளை அதில் தொங்க விட்டு விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிறாங்க. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, புகாரியினுடைய ஷரீஃபில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிற பொழுது ஒரு கிராமவாசி, இஸ்லாத்தை ஏற்காத ஒரு மனிதன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொங்க விட்டிருந்த வாளை அந்த உரையிலிருந்து உருவி பெருமானாரினுடைய கழுத்தில் வைத்து நெஞ்சில் ஏறி அமருகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழித்து பார்க்கிற பொழுது அவர்களுடைய வாள் அவர்களுடைய கழுத்தில் இருக்கிறது, கழுத்தினுடைய நரம்பை நெருங்கி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் அந்த நபர் கேட்கிறார், இப்பொழுது உன்னை என்னிடத்திலிருந்து காப்பாற்றக்கூடியவர் யார் இருக்கிறார் என்று கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சமும் பதட்டம் அடையாமல் அல்லாஹ் என்பதாக பதில் சொன்னார்கள். மீண்டும் கேட்கிறான், மீண்டும் அதே பதில் வருகிறது, மீண்டும் கேட்கப்படுகிறது, மீண்டும் அல்லாஹ் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். உடனே திடுக்கிட்ட அந்த மனிதன் வாளை கீழே போட்டுவிட்டு அப்படியே அமர்ந்து போகிறான். சஹாபிகளுடைய கூட்டம் அங்கிருந்து கொஞ்சம் உஷாராகி கொண்டு பெருமானாரை நோக்கி வருகிறார்கள். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நடந்த அந்த விஷயங்களை பார்த்த மாத்திரத்தில் அவரை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக சஹாபிகள் வாளை உருவுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்றார்கள். சங்கைக்குரிய பெருமக்களை, இதையெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்திலும் தனக்கு நடந்த ஒரு விஷயத்திற்காக ஒரு சமூகத்தையும் சரி, தன் சுயலாபத்திற்கும் சரி, யாரையும் அவர்கள் பழி வாங்கியதாக வரலாறுகள் இல்லை. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரமான சம்பவம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திற்கு போன அந்த நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து போகக்கூடிய அந்த தருணம் என்பது மிகவும் துயரமான நேரம். அது அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவோடு இரவாக பயணத்தை தொடங்குகிறார்கள். அந்த தொடங்குகிற நேரத்துல கடைசியாக காபாவில் ஒரு ரெண்டு ரக்காய் தொழுது கொள்ளலாம் என்பதற்காக காபாவை நோக்கி பெருமானார் போறாங்க இரவோடு இரவாக. இதற்கு பின்னால் மக்காவிற்கு நாம் திரும்புவோமா என்கிற எண்ணம் இல்லாத அந்த நேரத்துல துரத்தி அடிக்கப்பட்ட சொந்த ஊர்களால், சொந்த ஊர் மக்களால் துரத்தி அடிக்கப்படுகிற பொழுது பெருமானார் வேதனையோடு இனி இந்த காபாவை சந்திக்க முடியாது என்கிற ஒரு வாய்ப்பு இல்லாத அந்த தருணத்தை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகருகிற பொழுது இரண்டு ரக்காத் காபால தொழுதுட்டு போயிடலாம்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற பொழுது அந்த நேரத்துல காபாவினுடைய பொறுப்பாளியாக உஸ்மான் இப்னு தல்ஹாங்கிறவர் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அனுமதி கேட்கிறார்கள், கொடுக்கப்படவில்லை. பெருமானார் எப்படியாவது தொழுது விடலாம் என்று இருக்கிற பொழுது பெருமானார் சட்டையை பிடித்து அவர்கள் கீழே இழுத்து விடுகிறார்கள். வெளியே போங்கன்னு சொல்லிடுறான். அந்த நேரத்தில் உஸ்மான் இப்னு தல்ஹா இஸ்லாத்தை ஏற்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த வருத்தத்தோடு பெருமானார் அந்த காபாவில் ஒரு இரண்டு ரக்காத்து கூட தொழ முடியாமல் ஹிஜ்ரத்தை தொடங்குகிறார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு தான். மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் மக்காவை வெற்றி கொள்ளுகிற பொழுது, ஃபத்தஹ் மக்காவினுடைய வெற்றி நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்குள் அவர்கள் அதிகாரத்தோடு நுழைகிற பொழுது உஸ்மான் இப்னு தொல்ஹா பயந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்து விடுவார்களோ என்கின்ற பயம் உஸ்மான் இப்னு தொல்ஹாவினுடைய உள்ளத்தை உறைய வைத்தது. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்குள் செல்லுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உள்ள போய் தொழுதற்கு பின்னால் காபாவினுடைய சாவி வாங்கப்படுகிறது. அங்கிருக்கிற இஸ்லாமிய ஒட்டுமொத்த சஹாபிகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இந்த சாவி யாருடைய கைக்கு வரப்போகிறது? காபாவினுடைய பொறுப்பு, இனி காபாவினுடைய சாவியை யார் இனி பொறுப்பேற்றுக் கொள்ள போகிறார், பெருமானார் யார் கரங்களில் கொடுக்க போகிறார் என்கின்ற ஆவலோடு இருக்கிற பொழுது அதே உஸ்மான் இப்னு தல்ஹாவை அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாவியை கொடுத்துட்டு சொன்னாங்க, கியாமத்து வரைக்கும் உங்களுடைய குடும்பம் தான் இதை பொறுப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த மன்னிக்கிற குணங்கள் தான் பல சஹாபிகளாக அவர்களை உருவாக்கி இருந்தது. பல சஹாபிகள் உருவானதற்கு காரணமே பெருமானாருடைய இந்த யதார்த்தமான குணங்கள் மட்டும்தான் அவர்களை இஸ்லாத்தின் பால் அழைத்தது. எந்த விதமான இறை அழைப்பும் இல்லாமல் பெருமானாருடைய மன்னிப்பு என்கின்ற ஒரு குணத்தை கொண்டு நிரம்ப சஹாபிகள் வாழ்க்கையில பெரும் பெரும் சஹாபிகளாக நாம் பார்க்கக்கூடிய வரலாற்றினுடைய சரிதைகளை படிக்கக்கூடிய நேரத்துல அவர்களெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய சஹாபிகளாக நம் கண்களில் படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நிரம்ப அழைப்புகளை பெருமானார் கொண்டு போய் செலுத்தல. வாழ்க்கையில் சகஜமாக வாழுகிற நேரத்தில் மிகுந்த மன்னிப்போடும் இரக்க குணத்தோடும் பெருமானார் நடந்தார்கள். வாழ்க்கையில் அவர்களுக்கான இஸ்லாமும் கிடைத்தது, அதற்கு பின்பான வெற்றியும் கிடைத்தது. சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கு நம் சமூகத்தில் அது மிகுந்த தேவையை அது கொடுக்கிறது. இன்றைக்கு எல்லாரிடத்திலும் சகஜமாக வாழுகின்ற வாழ்க்கையில் மறக்கிற குணங்கள் இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு சொந்த பந்தங்கள் விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர்கள் நமக்கு சில இடையூறுகளை இடைஞ்சல்களை ஏன் தெரிந்தே செய்திருந்தாலும் கூட அதை நாம் பார்க்கிற பொழுது மனம் நொந்து போய் கடைசி வரைக்கும் அவர்களோடு நாம் இருக்கக்கூடாது, எந்த நலவுகளையும் அவர்களுக்கு செய்யக்கூடாது என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்திலே உயர்ந்த மாளிகை என்று ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகை மூன்று குணங்கள் உள்ளவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று குணங்கள் உள்ளவர்களுக்கு. அந்த மூன்று குணங்கள் யார் என்று சொன்னால், முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஅஃபு அம்மன் வலமக், உனக்கு அநீதம் செய்த ஒருவனை நீ மன்னித்திரு, அதுதான் முதல் குணம் என்றார்கள். இரண்டாவது, வயுத்தி மன் ஹர்ரமக்க, நீ வாழ்க்கையில இல்லாத நேரத்தில் சில பேருடைய கஷ்டமான நேரத்துல கடன் என்று போய் சில பேரிடம் நிற்போம். எதிரில் இருக்கக்கூடிய வசதியாக இருப்பார். இவர் வசதியாக இருக்கிற நேரத்தில், இவர் வறுமையில் இருக்கிற நேரத்துல இவர் போய் அவரிடத்தில் சில செல்வங்களையோ பொருளையோ பொருளாதாரத்தையோ கேட்கிற பொழுது அவர் உனக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்தும் அதை அவர் தடுத்து கொண்டால், கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தும் இப்ப எனக்கு சூழல் சரியில்லை என்பதாக அவர் சொல்லி உங்களை அனுப்பிவிட்டாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வயுத்தி மன் ஹர்ரமக்க, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வருவதை போன்று உனக்கு நாளை செல்வம் வருகிற பொழுது அவன் உன்னிடத்தில் வந்தால் நீ அவனுக்கு கொடுப்பதை தவிர்க்காதே. இந்த இரண்டாவது குணம் உன்னோடு இருக்கிற பொழுது அந்த உயர்ந்த மாளிகை உனக்கு கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது சொன்னாங்க, சில்மன் கதாக்க, நீ வேண்டான்னு ஒதுக்கிட்டு போற சொந்தங்களோடு நீ சேர்ந்து வாழ், நீயாக போடு, நீயே சென்று அந்த சொந்தங்களோடு நீ சேர்ந்து வாழுகிற பொழுது இந்த மூன்று குணங்கள் அந்த உயர்ந்த மாளிகை அடைவதற்கான காரணங்களை தரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கையான பெருமக்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கெல்லாம் தெரிந்த சஹாபிதான். நிரம்ப சதக்காக்களை, தர்மங்களை, நிரம்ப செல்வங்களை இந்த இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்தவர்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரம்ப சஹாபிகளுக்கு அவர்கள் இஸ்லாத்திற்குள் வருவதற்கு இவர்களுடைய பணம் உதவியாக இருந்தது. நிரம்ப சொந்தங்களுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். மிஸ்தஹ்ங்கிற ஒரு சஹாபி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த நெருங்கிய சொந்தம், காலமெல்லாம் அவர்களுக்கென்று ஒரு பணத்தை ஒதுக்கி மாதத்தில் ஒரு தொகையை அவர்களுக்கு அனுப்பி கொண்டிருந்தார்கள். குடும்பத்தினுடைய வறுமையை போக்குவதற்காக உணவு போன்ற விஷயங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போருக்கு சென்று திரும்புகிற பொழுது இன்னொரு சஹாபியோடு தாமதமாக வந்த காரணத்தினால் அந்த சஹாபியோடு இட்டு கட்டப்பட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கு குறை காணப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த மதீனாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறை சொல்லுகிற பொழுது இந்த மிஸ்தகுங்கிற இந்த சொந்தக்கார சஹாபியும் அதை ஏற்றுக்கொள்கிறார், சகஜமாக எடுத்துக்கொள்கிறார், பிறரிடத்தில் பேசி அந்த குறையை பரப்புகிறார் என்கின்ற அந்த காரணத்தை காண்கிற பொழுது ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த வேதனையோடு அந்த நபரை அழைத்து சொன்னார்கள், இனிமேல் சத்தியமிட்டு சொல்லுகிறேன், உனக்கு வாழ்க்கையில எந்த நேரத்திலும் உதவி செய்ய மாட்டேன்.
உனக்கு இதுவரைக்கும் நான் கொடுத்து கொண்டிருந்த அந்த பணம் செல்வம் எல்லாம் இதற்கு பின்னால் கொடுக்க மாட்டேன். ஏன்னா என் மகனை நீ இட்டு கட்டி விட்டாய், இதற்கு பின் எந்த தர்மத்தையும் என்னிடத்திலிருந்து எதிர்பார்த்து விடாதே என்று சொல்லிவிட்டு திரும்பவில்லை. அதற்குள் அல்லாஹ் இறைவசனத்தை இறக்குகிறான். வலா யஅ்தலி உலில் ஃபضலி மின்கும், நீங்கள் சத்தியமிட வேண்டாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கென்று இந்த வசனம் இறங்கப்பட்டது. நீங்கள் எந்த சொந்தத்தை உங்களுக்கு அவர் அநீதம் செய்து விட்டார் என்பதற்காக அவருக்கு செய்யக்கூடிய தான தர்மங்களை கொடுக்கக்கூடிய பணம் காசுகளை நீங்கள் நிறுத்தி விடுவோம் என்பதாக நீங்கள் சத்தியமிட்டிருக்கிறீர்கள், அதை நீங்கள் முறித்துக் கொள்ளுங்கள், இன்னமும் நீங்கள் கொடுங்கள். வஅஃபு வல் யஸ்ஃபஹு, நீங்கள் மறந்து விடுங்கள், சகித்துக் கொள்ளுங்கள், கண்டும் காணாமல் விட்டு விடுங்கள். அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உங்களை மன்னிப்பதை நீங்க விரும்பலையா? அல்லாஹ் இந்த மாதிரி உங்களிடத்தில் நடந்து கொண்டால் என்ன நடக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கமும் இதை கணித்தே அவருடைய வாழ்க்கை நகர்ந்தது. அபூபக்கர் அதற்கு பின்னால் மௌத்திற்கு பின்னாலும் கூட கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து வைத்திருந்தார் என்று வரலாற்றில் வருகிறது. சங்கைக்குரிய